இந்த பயிற்சி முடியும் வரை அசைவத்தை நிறுத்தணும். நான் வந்து அசைவத்துக்கு எதிரியோ இல்லை அசைவத்தை வேணாம்னு நான் உங்களுக்கு சொல்லலை. இது ஒரு பயிற்சி முறை. நீங்கள் இப்போ நேரடி பயிற்சிகள்லையோ அல்லது ஆன்லைன் பயிற்சிகளில் இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட அப்சர்வேஷன் எடுத்துகிட்டு நான் வந்து சீட்டிங் டேலாம் அனௌன்ஸ் பண்ணுவேன். வீக்லி ஒன்ஸ் வந்து சீட்டிங் டே, என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க இஷ்டத்துக்கு. ஏன்னா ரெகுலர் டயட்டில் இருந்தால் சில பேருக்கு வந்து அதுவே ஒரு மன பாதிப்பாகும். ஐயோ அது சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதான்னு. நீங்கள் தனியாக இருந்தால் கூட இப்படியெல்லாம் கட்டுப்பாடாக சாப்பிட்ருவீங்க. குடும்பத்தோடு இருக்கும் பொழுது உங்கள் ஃபேமிலியில் மற்றவங்க எல்லோரும் நிறைய சாப்பிடுவாங்க. காலைல இட்லி, சாம்பார், வடை, பச்சி, போண்டா, ஊத்தாப்பம், நைஸ் ஊத்தாப்பம், பொடி தோசை, பாகுபலி தோசை, பாட்ஷா தோசை, உருளைக்கிழங்கு தோசை, இப்படி விதவிதமாக தோசை வச்சு சாப்பிடும்போது இட்லி, மினி இட்லி, இப்படிலாம் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடும்போது சட்னி எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சு சாப்பிடும்போது இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது தான் இருக்கிறதுலையே பெரிய கஷ்டம். அதனால தான் உங்களால் ஃபாலோ பண்ண முடியவில்லை. உங்களால் ஃபாலோ பண்ண முடியாமல் போகிறதுக்கு காரணமே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா சந்தோஷமாக சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? அதை பார்த்துக்கிட்டு தான் நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது. அது கொஞ்சம் கஷ்டம்தான், வேறு வழி இல்லையே. நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க, நான் எங்கேயோ இருக்கேன். இப்போ என்னோட நேரடி பயிற்சி கண்ட்ரோலில் இருந்து நான் உங்களுக்கு இயற்கை உணவுகளை எல்லாம் உயிருள்ள பசுங்கனிய உணவுகளை தயாரித்து சாப்பிட்டீங்கன்னா அதோடைய ருசி உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு கம்பு நான் முளை கட்டி கொடுத்து, நான் ஒரு பாசிப்பயிரை உங்களுக்கு முளை கட்டி, வெந்தயத்தை முளை கட்டி கொடுத்து, நான் முளை கட்டி தரக்கூடிய வேர்க்கடலை, ஒரு கொண்டக்கடலை, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கொண்டக்கடலை எல்லாம் வந்து முளை கட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் முளை கட்டி அதில் தேங்காய் பூ துருவி போட்டு, லெமன் சாறுகள் விட்டு, தக்காளி போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, அது ஒரு பிரட்டலாக செய்து அதில் கொஞ்சம் கொத்தமல்லி இளந்தளிர் தழை அதில் வெட்டி போட்டு அதை கொஞ்ச நேரம் பக்குவப்படுத்தி அடுப்பில் வேக வைக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இப்போ கேட்கும்போது சில பேருக்கு ருசிக்காது, அதை டேஸ்ட்டு பண்ணும்போது தான் அவ்வளோ அவ்வளோ பெரிய ருசியாக இருக்கும். அதேபோல் பாசிப்பயிரில் சுண்டல் ரெடி பண்ணுவோம், நிறைய வந்து அவல் இட்லி தயார் பண்ணுவோம், அவல் பேடா ரெடி பண்ணுவோம், அவல் பாயாசம் ரெடி பண்ணுவோம், அவல் பிரியாணி, அவல் கீர், இப்படி விதவிதமாக ரெடி பண்ணலாம். அவலில் தேங்காய் பால் அவல், தேங்காய் அப்புறம் அவல் பொங்கல், அவலில் உப்புமா ரெடி பண்ணுவோம், அவல் லட்டு ரெடி பண்ணுவோம், அவல் கொழுக்கட்டை ரெடி பண்ணுவோம், கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, இதெல்லாம் அவலில் ரெடி பண்ணுவோம். இப்படிலாம் ரெடி பண்ணி தயார் செஞ்சு நான் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருப்பீங்க, அற்புதமாக இருப்பீங்க. அதுக்கான வாய்ப்பு இல்லையே. நீங்கள் வீட்டில் இருந்து வீடியோ பார்க்குறீங்க, அப்போது நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் தான் எல்லாமே செய்து ருசியாக செய்து ஃபாலோ பண்ணணும். காலையில் ஏழு மணிக்கு சேலட் எடுக்கிறது நல்லது, அல்லது சமையல் உணவில் இட்லி தோசை தவிர மற்ற உணவு எடுக்கிறது நல்லது.
அளவு குறைச்சி எடுங்க. ஒரு இரநூறு கிராம் நூற்றம்பது கிராம் இந்த மாதிரி எடுங்க. பிரித்து பிரித்து சாப்பிடணுங்கிற முடிவுக்கு வாங்க. அதிகமாக சாப்பிடாதீங்க, கொஞ்சமாக சாப்பிடணும். கிழக்கு பக்கம் திரும்பி உட்காரணும். மூணு விரலில் தான் உணவு எடுக்கணும். உணவு எடுத்து நடுநாக்கில் வைக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு உதட மூடணும், ரெண்டு கண்ணை மூடணும், மெதுவாக மெல்லணும். முப்பத்தி இரண்டு தடவை மெதுவாக மெல்லும் பொழுது அந்த உமிழ்நீர் கலந்து அது வாய்க்குள்ளே அது அப்படியே கங்கை காவிரி நீர் மாதிரி அது அற்புதமாக அது மாறும். அது மாறிய பிறகு அந்த உணவை நீங்கள் மெது மெதுவாக அந்த கூழ்மமான உணவை மெதுவாக உள்ளே அனுப்பி வைக்கணும். நீங்கள் சமையல் உணவு காலைல எடுக்கிறேன்னா எடுங்க. இட்லி தோசை எடுக்காதீங்க, பூரி எடுக்காதீங்க, மற்ற உணவுகள் எடுத்துக்கோங்க. நிறைய உணவுகள் இருக்குது. காலை உணவு தாராளமாக எடுத்துக்கலாம். மெதுவாக மென்று அரைச்சி ரசித்து சாப்பிடணும். இந்த டயட்டு முடிகிற வரைக்கும் உருளைக்கிழங்கு வேண்டாம், கத்திரிக்காய் வேண்டாம், வாழைக்காய் வேண்டாம், அசைவம் எந்த ரூபத்திலையுமே வேண்டாம். அதுக்கப்புறம் வேறு எதுவும் உணவுகள் உங்களுக்கு ஒத்து வரலன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதுபோல் உணவுகளை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இப்போ நான் சில உணவுகள் தவிர்க்க சொல்லிட்டேன். நீங்கள் அது ரொம்ப நல்லா சேர்க்க வேண்டிய உணவு எதுன்னா கொய்யாக்காய். அடிக்கடி வந்து இரவு நேரத்தில் கொய்யாக்காயை பெப்பர் தூவி நீங்கள் சாப்பிட்லாம். இந்துப்பு கூட லேசாக தூவி சாப்பிட்லாம். அதே போல் மதியத்தை பொறுத்த வரைக்கும் அவரைக்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், கோவக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், இது மாற்றி மாற்றி வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இப்போ மதிய உணவு வந்து நம்ம ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே சாப்பிட்ணும். ஆரம்ப காலங்களில் உங்களுக்கு பசி இந்த டைமுக்கெல்லாம் இல்லை அப்படின்னா ஒரு டென் டேஸ் நான் சொல்கிறத டைமுக்கு சாப்பிட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். நீட்டாக பசிக்கும், சூப்பராக பசிக்கும், அற்புதமாக பசிக்கும், அதிசிறப்பாக அதிசிறப்பாக அந்த டைமுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். காலை சாப்பாடு நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. காலை சாப்பாடு நிச்சயமாக நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். சில பேர் காலையில் ஒம்பது மணி பத்து மணி அந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்க. அதனாலேயே சர்க்கரை வியாதி டெவலப் ஆகிட்டு தான் இருக்கும். சர்க்கரை வியாதி தீராது. காலைல எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிடணும். விரைவாக சாப்பிட வேண்டும். இப்போ காலையில் ஆப்பிள் மாதுளை சாப்பிட்லாம். சர்க்கரை வியாதி உள்ளவங்க சாப்பிட்லாமா? உங்களுக்கு ஏற்புடையதாக ஒத்து வந்தால் சாப்பிட்லாம். காலையிலேயே நீங்கள் எட்டு மணிக்கு பேரிக்காய் சாப்பிட்லாம். வேறு எந்த உணவுமே எடுக்காமல் பேரிக்காய் சாப்பிட்லாம். இதெல்லாம் இதை எழுதி வச்சுக்கோங்க. காலைல என்னென்ன சாப்பிட்லாம், என்னென்ன சாப்பிட்டா சீக்கிரமாக குணமாகும்னு. பேரிக்காய் சாப்பிட்லாம், கொய்யாக்காய் சாப்பிட்லாம். இப்போ இது வந்து ரொம்ப மெயினான ஒரு விஷயம் சர்க்கரை வியாதிக்கு. வேறு என்னென்ன பழங்கள் உங்களுக்கு ஒத்து வருதோ அது சாப்பிட்லாம். வாழைப்பழம் சில பேருக்கு ஒத்து வராது, பலாப்பழம் சில பேருக்கு ஒத்து வராது, சப்போட்டா சில பேருக்கு ஒத்து வராது, அதுக்கப்புறம் சிட்ரிக் ஆசிட் ஃப்ரூட்ஸு சில பேருக்கு ஒத்து வராது. உங்களுக்கு எது ஒத்து வரலையோ அந்த பழங்களை நிப்பாட்டிடுங்க. பப்பாளி நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், பாதிக்கு பாதி பேருக்கு நல்லாயிருக்கு, பாதி பாதி பேர் அதை எடுத்து அவங்களுக்கு வந்து சுகர் வந்து இன்னும் சூட்டப்பாகிற மாதிரி உண்டாகுது. அதனால் உங்களுக்கு ஏற்புடைய பழங்களை நீங்கள் காலை உணவாக நிச்சயமாக பழங்கள் சர்க்கரை வியாதி உள்ளவங்க சாப்பிடலாம். ஏற்புடையதாக இருக்க வேண்டும், உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒரு ரெண்டு மூணு பழங்களை எடுத்து பாருங்கள். ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் கண்டுபிடிங்க உங்களுக்கு ஒத்து வருதா ஒத்து வரலையான்னு. ஒத்து வரலன்னா விட்டுருங்க, என்ன சாப்பிட்டு பார்க்குறோம், இல்லைன்னா விட்டுற வேண்டியதுதான். இது நீங்கள் ரெகுலராக கடைபிடிக்கணும். அதுக்காக நான் விரிவாக அந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எவ்வளவு நேரம் ஆகுதுங்கிறது எனக்கு கணக்கு கிடையாது. அது இருபது நிமிஷமும் ஆகலாம், ஒரு மணி நேரமும் ஆகலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் ஆகலாம். வீடியோ எவ்வளோ நேரங்கிறது எனக்கு கணக்கு இல்லை. ஷார்ட்டாக சொல்லுங்கள், சீக்கிரம் சொல்லுங்கள் இப்படின்னா இவ்வளோ காலமாக இருக்கிற சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறதுக்கு நான் எல்லா மெனுவும் சொல்லி முடித்து உங்களுக்கு பக்குவங்களை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு டைம் வச்செல்லாம் நான் பேச முடியாது. பாருங்கள், உங்களை குணப்படுத்தணும், உங்களுக்கு குணமாகுதா இல்லையாங்கிறதான் முக்கியம். நான் சரியான டயட்டு முறையை உங்களுக்கு சொல்லி முடிச்சிருக்கேனா அப்படிங்கிறதா முக்கியம். அதனால் நிதானமாக கேட்டு எல்லாத்தையுமே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதிகமான அற்புதங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். ஆக சிறப்பான வெற்றிகள் என்பது உங்களுக்கு உருவாகியே தீரும். மிகச்சிறந்த நிதானத்தை உருவாக்கி, பொறுமையை உருவாக்கி, பாதுகாப்பாக இதை கடைபிடிக்கணுங்கிற ஒரு வெற்றி நிலைமையை கடைபிடிச்சு வந்தால் தான் இது சக்ஸஸ் ஆகும். இந்த வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும்போது அன்று ஒரு நாள் இருக்குல்ல, சர்க்கரை வியாதி இல்லைன்னு உங்களுக்கு அறிவிப்பு கொடுப்பாங்கல்ல, அந்த ஒரு நாள் இருக்குல்ல, அந்த ஒரு நாள் உங்களுக்கு அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். மதிய நேரத்தை பொறுத்த வரைக்கும் மதியம் ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நீங்கள் ஒரு பத்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக முருங்கைக்கீரை வந்து குழம்பு வச்சு முருங்கைக்கீரையை நீங்கள் வந்து சூப்பு மாதிரியோ சாம்பார் மாதிரியோ வச்சு நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் நல்லாவே சாப்பிடுங்க, நல்லா வேக வச்சு சாப்பிட்லாம். ரைஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் எப்படி ரைஸ் எடுத்துக்குவீங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் எதுவும் பெரிய சேஞ்சு கொண்டு வர வேண்டியதில்லை. சிவப்பு அரிசிகள், மாப்பிள்ளை சம்பா, அதுபோல் பாரம்பரிய அரிசிகள் அல்லது கைக்குத்தல் அரிசிகள், அது மாதிரிலாம் எடுக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரைஸு குறைவாக எடுத்துக்கோங்க. பத்து நாட்களுக்கு தொடர்ந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி, பத்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக முருங்கைக்கீரை, இது நீங்கள் சாப்பிடணும். இது தொடர்ச்சியாக எடுக்கணும். நான் வந்து பத்து பத்து நாட்கள் ஐந்து ஐந்து நாட்கள்னு சொல்லிகிட்டே இருக்கேன். எப்போ எதை எடுக்கலாம்னு முன்ன பின்ன வரிசை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பயிற்சிகளுக்கு வந்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு டேட்டு போட்டு கொடுத்துருவோம், அந்த டேட்டில் இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு. நீங்கள் சில பேர் யூடியூப் வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்படியே அமைதியாக நீங்களே ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலைமையில் சில பேர் இருக்கீங்க. இப்போ அவங்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கணுமே அப்படின்னு தான் நான் அந்த வீடியோவை தர்றேன். சர்க்கரை வியாதிக்கு நிறைய பேட்டர்னில் நான் வீடியோஸ் நிறைய கொடுத்துருக்கேன். இது வந்து நியூ பேட்டர்ன், புது பேட்டர்ன் இப்போ நம்ம உங்களுக்கு தர்றோம். ரொம்ப சிறப்பாக உங்கள் மேலே அக்கறை வச்சு கொடுக்குறோம். இப்போ பத்து நாட்களுக்கு பொன்னாங்கண்ணி, அதுக்கப்புறம் பத்து நாட்களுக்கு நீங்கள் இந்த மிளகு தக்காளின்னு ஒன்று இருக்குது, அது வந்து சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவாங்க, மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. மணத்தக்காளி கீரை பத்து நாளைக்கு, பொன்னாங்கண்ணி கீரை பத்து நாளைக்கு, முருங்கைக்கீரை பத்து நாளைக்கு, இது மூணும் பத்து பத்து நாள். இது கண்டினியூவாக பத்து நாள் கீரை கிடைக்கலன்னா என்ன செய்யறது, அல்லது கண்டினியூவாக பத்து நாள் சாப்பிட்டா போர் அடிக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடுங்க. இப்போ இந்த மூணு பத்து நாள் சொல்லிட்டேன்னா அவரைக்காய் ஒரு நாள் சாப்பிடணும். அவரைக்காய் பொரியல் வச்சு சாதம் வச்சு பொரியலும் அவரைக்காயும் சாப்பிடணும். அடுத்து கொத்தவரங்காய் பொரியல் வந்து சாப்பிடணும். கொத்தவரங்காய் பொரியல் வச்சு சாதம் வச்சு சாப்பிடணும். இது குழம்பெல்லாம் வைக்கக்கூடாது, பொரியல் தான். அடுத்து கோவக்காய் பொரியல் வச்சுக்கணும், அல்லது கோவக்காய் கூட்டு, அல்லது கொத்தவரங்காய் கூட்டு, அல்லது அவரைக்காய் கூட்டு, கூட்டு மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிடணும்.
இது சாம்பார் வைக்கவா, ரசம் வைக்கவா, மோர் வைக்கவா, இந்த பேச்சே கிடையாதுங்க. மோனோ டயட் இதுக்கு பேர். ஒரு சாதம், ஒரு பொரியலோ அல்லது ஒரு கூட்டோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம சாப்பிட்றோம். நாங்கள் வந்து சாம்பார் ரசம் அதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆனால் உடம்பு நல்லா இருக்காதே. நான் சொல்கிறத செய்யுங்க. இப்போ கோவக்காய் ஒரு டென் டேஸு, அவரைக்காய் ஒரு டென் டேஸு, கொத்தவரங்காய் சில பேருக்கு ஒத்து வராது, கேஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வெண்டைக்காய் ஒரு டென் டேஸ் எடுங்க, இல்லை கொத்தவரங்காய் ஒரு டென் டேஸ் எடுங்க. இப்போ இதில் எதையாவது ஒரு ஃபைவ் டேஸ் செவன் டேஸ்ன்னு குறைச்சிக்கலாமா அப்படின்னா, ஆமாம், ஃபைவ் டேஸ் செவன் டேஸ்ன்னு நீங்கள் குறைச்சிக்கலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் குறைக்கிறேன்னா குறைச்சிக்கலாம், ரெடியூஸ் பண்ணுறேன்னா ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்னதை நீங்கள் மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப சாப்பிட்ணும். இது இல்லாமல் வேறு என்ன சாப்பிட்லாம்? வாழைத்தண்டு கிரேவி வச்சு சாப்பிட்லாம், இல்லை கூட்டு வச்சு சாப்பிட்லாம். வாழைப்பூ கூட்டு வச்சு சாப்பிட்லாம், அல்லது பொரியல் வச்சு இல்லை கிரேவியாக வச்சுட்டு சாப்பிட்லாம். ரைஸு கொஞ்சம் எடுங்க, மற்ற அளவுகளை வந்து அதிகப்படுத்திக்கங்க. இது மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும், ஆக சிறப்பான வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி தான் ஃபுட் பேட்டர்ன் நீங்கள் செட் பண்ணணும். இப்போ இந்த மூணு மாதம் அந்த அல்லது ஆறு மாதம் நீங்கள் இப்போ இதெல்லாம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா, இடையில ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் நான் ஃபங்க்ஷனுக்கு போவேன், அங்கே போய் நான் சாப்பிடுவேனே, அப்போ நான் என்ன செய்கிறது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நான் ஐம்பத்தஞ்சு நாள் இதை ஃபாலோ பண்ணி முடிச்சிட்டீங்க ரெகுலராக. ஐம்பத்தி ஆறாவது நாள் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணுறீங்கன்னா அட்டன் பண்ணுங்கள். அங்கே போய் மூக்கு முட்டை வயிறு முட்டை எவ்வளவு வேணுமோ தின்னுங்க. நண்டு, மீன், கோழி, இறால் என்ன வேணும் தின்னுங்க. சாம்பார், இட்லி, கேசரி, பொங்கல், வடை, டீ, காஃபி கண்டதையும் அள்ளி போட்டு முழுங்கி தின்னுங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எல்லாம் தின்னுங்க. டயட்டாக மறுநாள்லேருந்து மொதல் நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஐம்பத்தஞ்சு நாளும் வேஸ்ட்டு, அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப டே ஒன் அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தொண்ணூறு நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு தொண்ணூறாவது நாள் டயட்டை பிரேக் பண்ணாலும் தொண்ணூறாவது நாளில் முடிச்சுட்டு அப்புறம் திரும்ப மொதல் நாள்னு ஆரம்பிங்க, அவ்வளோதான். அதனால் நீங்கள் எந்த ஃபங்க்ஷன் வேணாலும் போங்க, எங்கே வேணாலும் தின்னுங்க. சிக்கன் மட்டன் அள்ளி போட்டு எல்லாம் முழுங்க வேண்டியதானே. மதுரை மட்டன் கறி தோசை சாப்பிடுங்க. நீங்கள் எங்கே வேணும் போய் மட்டன் சாப்ஸ் வேணுமா, சிக்கன் சாப்ஸ் வேணுமா, கோலா உருண்டை வேணுமா, தந்தூரி சிக்கன் வேணுமா, கிரில் சிக்கன் வேணுமா, பாபிக்யூ தான் உங்களுக்கு பிடிக்குதா, என்ன வேணும் அள்ளி போட்டு முழுங்க வேண்டியதுதானே. மட்டன் கீமா வேணுமா, முட்டை கீமா வேணுமா, தந்தூரி பஞ்சாபி தாபா ஃபுட்டு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, சாப்பிடுங்க. Indian, South Indian, Chinese, Malaysian food எது வேணாலும் டேஸ்ட்டு பண்ணுங்க. மண்டைக்கறி வேணாலும் சாப்பிடுங்க. மீன் மண்டை தான் வேணுமா, தலை ஆட்டு தலை தான் வேணுமா, எதை வேணும் தின்னுட்டு போங்க. கோழி கழுத்து வேணுமா, கோழி கால் வேணுமா, லெக் பீஸ் தான் வேணுமா? இல்லை சிக்கன் விங்ஸ் எடுத்து லாலிபப் போட்டு சாப்பிட போறீங்களா? என்ன வேணும் தின்னுங்க. சாம்பார் சாம்பார், புளிக்குழம்பு, மோர் குழம்பு, என்ன வேணும் தின்னுங்க. கண்டதையும் அள்ளி போட்டு முழுங்கி வயிறை குலுங்கி குலுங்கி சோத்துக்கு செத்தாள் மாதிரி சோத்தால் அடித்த ஜென்மமா சோறு சோறுன்னு திரு திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு எங்க பார்த்தாலும் எப்படா கிடைக்கும் சோறுன்னு வெறி கொண்டு சோத்து பைத்தியமா திரிஞ்சு அலைஞ்சு இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை, டீ, காப்பின்னு அடிச்சு முளைக்கி அப்படியே அள்ளி போட்டு வயிற்றுக்குள்ள குலுக்கி தண்ணி டேங்கில் தண்ணி ஏற்றுற மாதிரி உடம்ப வந்து சாப்பாடு டேங்கு மாதிரி மாற்றி யாரு சோறு போட்டாலும் வாயை விரிச்சு பந்தியை விரிச்சு இலைய போட்டு உக்காந்து அள்ளி போட்டு ரெண்டு கையும் புல்ட்ரோசர் மாதிரி அள்ளி போட்டு மென்று முழுங்கி திங்கிறதான் வேலைன்னு பார்க்குறீங்களா? பார்த்துட்டு போங்க, பாருங்க என்ன உடம்பு குணமாவாது, அவ்வளோதான். கண்ணா பின்னான்னு தின்னுக்கிட்டே கிடந்தா திங்கிறதையே வேலையா ஹெவி டியூட்டியா பார்த்தா அது என்னது? கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னா என்ன அர்த்தம்? அது என்ன அர்த்தம்? அது சாப்பாடை கொஞ்ச நாளைக்கு அது ஒதுக்கி வைக்கணும்ல. சாப்பாடை லிமிட் பண்ணுங்க, ஆசையை குறைங்க, அதிகமாக ஆபத்தான உணவுகளை சாப்பிடாதீங்க. இப்போ மதுரைன்னா ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமே கிடையாது. சாலையோர கடைகளில் மதுரையும் சேலமும் அவ்வளோ ஃபுட்டு கிடைக்கும். மலேசியாவிலலாம் எந்த நாட்டு ஃபுட்டாக இருந்தாலுமே அங்கே சாப்பிட்லாம். அவ்வளவு சுவையாக அவ்வளவு ருசியாக நல்லா உணவு கிடைக்கும் மலேசியாவில். இப்போ நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன பண்ணுறீங்க? நீங்கள் ருசியாக சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. உங்களை சாப்பிட வைக்கத்தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். குணமான பிறகு சாப்பிடுங்க, எவ்வளோ வேணும் சாப்பிடுங்க, எப்படி வேணும் சாப்பிடுங்க, செரிக்கிற அளவுக்கு சாப்பிடுங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன வேணும் சாப்பிடுங்க. இப்போதைக்கு இந்த டயட் மெத்தடுக்குள்ளே வாங்க. நீங்கள் வாழ்க்கை முழுக்க இப்படி சாப்பிடுங்கன்னு நான் சொல்லலை, நான் டயட் மெத்தடு சாப்பிடுங்கன்னு சொல்லலை, குணமாகிற வரைக்கும் சாப்பிடுங்கன்னு சொல்ல வரேன். இப்படி மோனோ டயட்டுக்கு வரணும். நான் மதிய சாப்பாடு அள்ளி போட்டு முழுங்குவேன்னா என்ன அர்த்தம் அது? அப்புறம் யம பகவான் அள்ளி போட்டு முழுங்கிட்டு போயிடுவார், யம பகவான் தூக்கிட்டு போயிடுவார். ஒரு நியாயமாக செயல்படணும். உடம்புக்கு தர்மமாக நீங்கள் நல்ல விஷயங்களை கொடுக்கணும். உடம்புக்கு மட்டும் வாய் இருந்துச்சு, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய லிவரு, உள்ளே இருக்கிற கணையம், உள்ளே இருக்கிற இரைப்பை, ஏன்டா கண்டதையும் தின்னு தின்னு இப்படி பாடா படுத்துற, உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு அதை எதிர்த்து கேள்வி கேட்கும். வாயும் நாக்கும் பல்லும் திட்டும் நம்மளை. மண்ணீரல், மலக்குடல், சிறுகுடல்லாம் திட்டும். ஏன் இப்படி தப்பு தப்பாக இருக்க, கிட்னியெல்லாம் ஏன் தண்ணி குடிக்காமல் கிடக்குற நம்மளை கேள்வி கேட்கும், கேள்வி கேட்கும். நான் சொன்ன மெத்தடில் ஒன்று கூட விடாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.